வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு டி.டி.மோட்டூர் பெரிய பள்ளம் அருகே வனப்பகுதியின் இயற்கை எழில் கொஞ்ச பகுதியின் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரம் போக்குவரத்துக்கு எளிதான பஸ்ஸிலோ பேருந்திலோ வாகனங்களிலோ வந்து செல்ல ஏற்ற வகையில் ஸ்ரீ மகா காளிகாம்பாள் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கு சிறப்பம்சம் ஆதி மகா காளியம்மன். இது இது மட்டுமா, வராகி அம்மன் இருக்கிறார். உங்கள் கவலைகளை போக்கும் மன மன அமைதிக்கு அருமருந்தான வராகி அம்மன் இருக்கிறார். நவகிரகங்கள், விநாயகர் சிலைகள் உள்ளன. இந்த இங்கு சிவா சுவாமிகள் பக்தர்களுக்கு நல் வழிகளை காட்டி வருகிறார். நாள்தோறும் பூஜைகள் அருமையாக நடைபெற்று வருகிறது. உங்கள் கவலைகள் தீர, கஷ்டங்கள் தீர, பிரச்சனைகள் போக இங்கு வந்து வழிபட்டு மன அமைதியோடு செல்லுங்கள். வாருங்கள், நல்ல மன நிறைவோடு இறைவனை வழிபட்டு செல்ல உகந்த இடம் வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபட வராகி அம்மனை வழிபட வழிபட வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம்.